அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இஸ்ரேல் தேசத்திற்கு மின்சாரம் வழங்கிய ரஷ்ய யூதர். கிபி 1920இலிருந்து யூதர்கள் அரேபியர்கள் இடையேயான மோதல்கள் ஒரு பக்கம் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அதே சமயத்தில் இஸ்ரேல் தேசத்தினுடைய வளர்ச்சி என்பது மற்றொரு பக்கம் கட்டமைக்கப்பட்டு கொண்டிருந்தது. பல அறிவியல் வளர்ச்சிகளும் உள்கட்டமைப்பு வசதிகளும் மின்சாரம், வணிகம், விவசாயம், பொருளாதாரம் போன்றவற்றில் இஸ்ரேலிய யூதர்கள் கவனம் செலுத்தினார்கள். எனவே இஸ்ரேல் தேசம் வளர்ச்சியை தொட்டுச் சென்றது. இது பிற்கால யூத நாட்டின் வளர்ச்சிக்கும் வித்திட்டது. பாலஸ்தீனத்தில் மின் உற்பத்தி மற்றும் மின் விநியோகத்தை ஒரு ரஷ்ய வாழ் யூத தொழில் அதிபரான ஃபின்ஹாஸ் ரூட்டன் பெர்க் என்பவர் சலுகை விலையில் பிரித்தானியர்கள் மற்றும் யூதர்கள் என இருவருக்கும் சேர்த்தே வழங்கினார். இவர் ஒரு ஜியோனிச வெறியர். இவர் ஒருங்கிணைந்த சோவியத் ரஷ்யாவில் அப்பொழுதைய உக்ரைன் மாகாணத்தில் 1879இல் பிறந்தார். இவர் 1905ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சியின் போது பங்கேற்றார். ரஷ்யாவில் உள்ள யூதர்கள் படும் கஷ்டங்கள், அவர்கள் படக்கூடிய வேதனைகள் என அனைத்தையும் கண்டு மனம் வெதும்பினார். ரஷ்யா வாழ் யூதர்களுக்கு உதவும் பொருட்டு ரஷ்யாவில் யூதர்களுக்கான நல அமைப்பை உருவாக்கி ரஷ்ய வாழ் யூதர்களுக்கு மறுமலர்ச்சிக்கு வித்திட்டார். சோவியத் புரட்சிகர கட்சியின் இவர் தன்னை இணைத்து கொண்டார். அப்பொழுது ஒரு நாள் அந்த கட்சியின் தலைவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அப்பொழுது இவர் அந்த இடத்தில் இருந்தார். எனவே இவர்தான் கொலைக்கான காரணம் என்று அக்கட்சியினுடைய ஊழியர்கள் இவர் மீது குற்றம் சுமத்தியதோடு மட்டும் அல்லாமல் கட்சியிலிருந்து இவரை பதவி நீக்கம் செய்தது. இவர்தான் கொலைகாரர் என்று பலரும் கூறியதால் வேறு வழியின்றி ரூட்டன் பெர்க் அவர்கள் ரஷ்யாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டார். இவர் இத்தாலி தேசத்தில் தஞ்சம் புகுந்தார். சில காலம் ஓய்வில் இருந்த இவர் ஹைட்ராலிக் பொறியியல் ஆய்வினை மேற்கொண்டார். 1914இல் முதல் உலகப் போர் தொடங்கியது. இந்த முதல் உலகப் போர் சமயத்தில் பல யூதர்கள் அந்தந்த தேசங்களில் வாழ்ந்த அந்தந்த நாட்டு இராணுவத்தில் சேர்ந்து சிறப்பாக பணியாற்றினார்கள். ஏனெனில் எவர் வென்றாலும் நமக்கான தேசத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இருந்தது அவர்களுக்கு. இந்த சமயத்தில் ரூட்டன் பெர்க் அவர்கள் ஐரோப்பிய வாழ் மிகப்பெரிய ஜியோனிச சிந்தனையாளர்களான பென் குரியன், யாட்சக் பென் ஸ்வாலியஸ் ஆகியோரை நேரில் சென்று சந்தித்து அவர்களிடம் இருந்து மிகப்பெரிய நிதியையும் பெற்றுக்கொண்டார். இவை அனைத்தையும் இவர் பிற்காலத்தில் உருவாக்கிய மின் உற்பத்திக்கும் விவசாய மறுமலர்ச்சிக்கும் பயன்படுத்தி கொண்டார். இதே சமயத்தில் அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ரூட்டன் பெர்க் அவர்கள் அமெரிக்காவில் வாழ்ந்த செல்வந்த யூதர்களிடம் அதிகப்படியான நிதியை திரட்டி கொண்டார். இவர் 1917ஆம் ஆண்டு மீண்டும் ரஷ்யாவிற்கு சென்றார். அப்பொழுது ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மலர்ந்திருந்தது. இருப்பினும் கூட சில இடங்களில் சார் மன்னர்களுக்கு எதிரான ஆதரவுகளும் இருந்தது. எனவே ரஷ்யாவில் இரண்டாவது ரஷ்ய புரட்சி உருவானது. இந்த இரண்டாவது ரஷ்ய புரட்சியிலும் இவர் பங்கேற்று மிகப்பெரிய பொறுப்புகளை ஏற்று பல புரட்சிகளுக்கு வித்திட்டார். இருப்பினும் கூட சோசியலிச புரட்சிகர கட்சியில் இருந்த பழைய தலைவர்களில் பலர் இவருக்கு எதிராக செயல்பட்டார்கள். முன்னாள் தலைவரை இவர்தான் கொன்றார் என்பது போன்றே இவர்களின் செயல்பாடு இருந்தது. சில கட்சி நிர்வாகிகளோ இவரை கொலை செய்யவும் திட்டம் தீட்டினார்கள். எனவே இவர் ரஷ்யாவில் வாழ்ந்தால் நமது உயிருக்கே ஆபத்து என்பதை உணர்ந்த இவர் ரஷ்யாவிலிருந்து நிரந்தரமாக வெளியேற திட்டமிட்டார். இக்காலத்தில் ரஷ்யாவிலிருந்து இவர் நிரந்தரமாக வெளியேறினார். முதல் உலகப் போர் முடிவுக்கு பின்பு யூத தேசத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்தது. அவர்களின் ஒரே எண்ணம் தனித்த யூத தேசம், அது பாலஸ்தீனத்தில் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பது. எனவே முதல் உலகப் போர் முடிந்த பின்பு பாரிஸில் யூதர்களுக்கான அமைதி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் யூதர்களுக்கான தேவைகள், அவர்கள் படும் கஷ்டங்கள், அவர்களின் எதிர்கால திட்டங்கள் போன்றவை விவாதிக்கப்பட்டது. அதில் தியோடர் ஹெர்சில் என்பவர் பங்கேற்று யூதர்களுக்கான அனைத்து தேவைகளையும் எடுத்து கூறினார். இதன் பின்புதான் பால்பர் பிரகடனமே பிரிட்டிஷ் அரசால் உருவாக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் ஐரோப்பியா முழுவதும் வாழ்ந்த பல பணக்கார யூதர்களிடமிருந்து அதிக அளவு நிதியை திரட்டிய ரூட்டன் பெர்க் அவர்கள் 1920ஆம் ஆண்டு ரஷ்யா வந்தார். ரஷ்யா வந்த இவர் யூதர்கள் அவ்வப்பொழுது பாலஸ்தீனியர்களால் தாக்கப்படுவதைக் கண்டு வேதனை அடைந்து கஹானா என்ற யூத இராணுவ தற்காப்பு படையை உருவாக்கினார். இது யூத அரேபியர்களுக்கு இடையேயான போராட்டத்தின் பொழுதும் கலவரத்தின் பொழுதும் யூதர்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. இந்த படையானது யாஃபா, டெல் அவிவ் போன்ற நகரங்களிலும் உருவாக்கப்பட்டது.
முதன் முதலாக இவர் மின்சாரத்தை யாஃபா மற்றும் டெல் அவிவ் நகரங்களுக்கும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்குமே வழங்கினார். இவை அனைத்தும் சலுகை விலையில் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பெத்லகேம், Jerusalem போன்ற பகுதிகளுக்கும் மின் உற்பத்தியை உருவாக்கினார். இவரது மின் உற்பத்தி என்பது நீர் ஆதாரங்களை மையப்படுத்தி ஆற்று நீரை பயன்படுத்தி மின் உற்பத்தி வழங்கும் முறை என்பதே ஆகும். இவருக்கு முன்பாகவே 1914 ஒட்டமான் பேரரசு கிரேக்க வணிகர் ஒருவருக்கு பாலஸ்தீனத்தில் மின் உற்பத்தியை வழங்குவதற்கான அரசாணையை அவருக்கு வழங்கியிருந்தது. ஆனால் அவரோ 1921 வரையிலும் எந்தவிதமான திட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை. எனவே இதை காரணம் காட்டி ரூட்டன் பெர்க் இஸ்ரேல் தேசம் முழுமைக்குமான மின் உற்பத்தி திட்டத்திற்கான முழு அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொண்டார். இவர் முதன் முதலில் யார்கன் ஆற்றின் நீர் மூலம் மின் உற்பத்தி செய்ய முடிவு செய்தார். ஆனால் அவ்வாறு அவரால் செய்ய முடியவில்லை. தேவையான நீர் இருப்பு அந்த ஆற்றில் இல்லை. எனவே மின் உற்பத்தியை தொடர்வதற்காக டீசல் என்ஜின்களின் மூலமாக மின் உற்பத்தியை தொடர்ந்து உற்பத்தி செய்தார். 1923 ஜோர்டான் ஆற்றில் மின் உற்பத்தி நிலையத்தை இவர் கட்டி முடித்தார். இதனைத் தொடர்ந்து யாஃபா, டெல் அவிவ், திபேரியஸ் போன்ற நகரங்களுக்கும் மின் விநியோகத்தை சீராக வழங்கினார். இஸ்ரேலில் எலக்ட்ரிக் கார்ப்பரேஷன் என்ற மின் உற்பத்தி மையத்தை உருவாக்கினார். இது இன்றளவும் இஸ்ரேலின் மிகப்பெரிய மின் உற்பத்தி மையமாக செயல்பட்டு வருகிறது. பல தடைகள் இருந்தாலும் கூட இவர் சவால்களாக எடுத்துக்கொண்டு சாதனையாக மாற்றினார். இஸ்ரேல் தேசம் மண் வளம், நீர்வளம் குறைந்தது. பாலைவன மண்ணையே அதிக அளவு கொண்டிருந்தது. இருப்பினும் கூட இவற்றை அனைத்தையும் மாற்றி காட்டினார். விவசாயத்தை மேம்படுத்தவும் பாடுபட்டார். 1925 பாலஸ்தீன இஸ்ரேல் பிரிவின் பொழுது பாலஸ்தீன தேசிய சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின்படி இஸ்ரேலின் முதல் பதிவு செய்யப்பட்ட குடிமகன் என்ற அங்கீகாரம் இவருக்கே வழங்கப்பட்டது. 1942 ரூட்டன் பெர்க் அவர்கள் இறந்து போனார். இவர் இறந்த பின்பும் கூட இவர் உருவாக்கிய நிதி நிறுவனங்கள், மின்சார மையங்கள் போன்றவை தொடர்ந்து செயல்பட்டு வந்தன. இருப்பினும் கூட மின்சார மையங்களுக்கு நிதி தட்டுப்பாடு ஏற்பட்டு சில காலம் தடைபட்டது. இக்காலகட்டத்தில் 1924 ஹங்கேரியில் யூத எதிர்ப்பு வலுப்பெற்றது. இந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்காவும் யூதர்கள் அமெரிக்காவில் நுழைய தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. போலந்து ஹங்கேரி பகுதியில் வாழ்ந்த 82,000 யூதர்களை போலந்து ஹங்கேரி அரசு 1924 27 வரையில் பாலஸ்தீனத்திற்கு அனுப்பி வைத்தது. இது நான்காவது யூத குடியேற்றம் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு வெளியேறியவர்கள் பெரும்பாலும் நடுத்தர யூத மக்களே ஆவார்கள். இவர்கள் அனைவருமே இஸ்ரேல் தேசத்திற்கு குடிபெயர்ந்த பின்னர் விவசாயம், வணிகம், தொழில் போன்றவற்றை கவனித்தார்கள். இவர்களால் தான் இன்று இஸ்ரேல் வளர்ந்த தேசமாகவும் உள்ளது. நன்றி.